ஹலோ உறவுகளே, இது தான் சென்னையில் புதுசாக வந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு. புதிய பஸ் ஸ்டாண்டு இதுதான். எல்லாரும் பார்த்துக்குங்க. கிளாம்பாக்கம் புதிய பஸ் ஸ்டாண்டுமா இது. நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு முதல் முறையாக நாங்கள் சென்னையில் இருந்தாலும் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உள்ளே நாங்கள் வந்ததில்லை. இப்போ தான் ஃபஸ்ட்டு தடையாக நாங்கள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே நாங்கள் வாரோம். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு நான் கட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்னன்னு தெரியல, மெயின் ரோட்டில் வந்து வண்டி அலோவ் பண்ணலை, பஸ் ஸ்டாண்டு பக்கமாக சுற்றி விட்டுட்டாங்க. அதனால அப்படியே பஸ் ஸ்டாண்டு பக்கமாக வர்றதுனால என்னதான் இருந்தாலும் கோயம்பேடு அளவுக்கு இல்லை. பஸ்ஸெல்லாம் நிற்கிது. நல்லா பெருசாக தான் இருக்குது. தனித்தனியாக பிரித்து வச்சுருக்குறாங்களா பஸ்ஸெல்லாம்? பரவாயில்லையே, நல்லா இருக்கே. இதாம்மா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு. என்னன்னு தெரியல, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே கிளாம்பாக்கமா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உள்ளே சுற்றி விட்டு வண்டியை மெயின் ரோட்டில் வண்டியை விடல, என்னன்னு தெரியல. உள்ளே பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே சுற்றி விட்டுட்டாங்க பஸ்ஸெல்லாம் வண்டியெல்லாம். அதனால் உள்ளே போய் நாங்கள் சுற்றிக்கிட்டு வரோம். நிறைய பெருசாக தான் இருக்குது, நல்ல பெருசாக இருக்கே, நல்லா பெருசாக இருக்கு. இப்போ கோயம்பேடு தான் பெருசுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இது நல்லா சூப்பராக இருக்குது. அப்பா பயங்கரமாக இருக்குது, நல்ல பெருசாக இருக்குமா. நான் வந்ததே இல்லை, இப்போ தான் வந்துருக்கிறேன். பஸ் ஸ்டாண்டு நல்ல பஸ் ஸ்டாண்டு சூப்பராக இருக்குமா. ஏன்னா அடிப்படை வசதி தான் இல்லைன்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் எல்லாம் இப்போ தான் எல்லாம் டெவலப் ஆகிட்டு இருக்கு பஸ் ஸ்டாண்டு.
எல்லா வசதியும் இருக்கு.
எல்லா வசதியும் இருக்குதாம்பா. நான் இவ்வளோ நாளில் இன்னைக்கு தாம்மா கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்திருக்கிறேன். நம்ம எல்லாம் அந்த சைடுங்கிறதுனால வண்டியில் வந்துடுறோம். கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் ஏற்றி விட்டுறது. இதுதான் முதல் முறை. நல்ல பெருசாக இருக்குமா, ஏக்கர் கணக்கில் இருக்கும் போல இருக்கு. இதான் போயிட்டே இருக்கு. யார் யாரு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்க்கலன்னா பார்த்துக்குங்க. சென்னையில் அமைப்பு ஆர்ச்செல்லாம் சூப்பராக இருக்கு. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே என்ட்ரி வெளியில் வர்றதுக்கே இவ்வளோ டிராஃபிக் ஆகுது. நிறைய இடம் இருக்குமா, எல்லாம் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இது பஸ் ஏற உள்ளே போகிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும் போல இருக்கு. அவ்வளோ லாங்கில் இருக்கு பஸ்ஸெல்லாம். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே இவ்வளோ டிராஃபிக்கு, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியில் வர்றதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுது. எல்லாம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே பஸ் ஏறாத கார்னர்லேயே நின்று பஸ் ஏறுதுவோம். அதனால தான் இவ்வளோ டிராஃபிக்கு. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே உள்ளே போகிறாந்தா ரொம்ப லாங்காக போகிறதுனால எல்லாம் எப்படியும் பஸ்ஸு வெளில தானே வரணும், வெளியில் வந்தானே பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் வெளியிலே வெயிட் பண்ணுதுவோம், பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகாத. அதனால மக்கள்லாம் அதனால தான் இவ்வளோ டிராஃபிக் ஆகுது.
நம்ம மக்கள் என்னைக்கு உஷார் இல்லை? எதுக்கு அவ்வளோ தூரம் நடந்து போய் நம்ம பஸ் ஏறுவானே? நம்மளை தேடி பஸ் வரும், நம்ம ஏறி போன்ட்டு எல்லா என்ட்ரன்ஸ்லேயே நிற்கிறாங்க பாருங்க. என்ட்ரன்ஸ்லேயே நின்று பஸ் ஏறுறதுனால இங்கே டிராஃபிக் ஆகுது. அப்போ ஒரு வழியாக பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளில வந்தாச்சு. சுத்த விட்டாங்க ஐயா, சுத்த விட்டாங்க. கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை பார்க்காதவங்கெல்லாம் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி ரோடை பிளாக் பண்ணி உள்ளே சுத்த விட்டுட்டாங்க. இப்போ தான் வந்தாச்சு, மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு. இது தேவையில்லாத இன்னைக்கு ஒரு சுத்தல். இன்னைக்கு பஸ் ஸ்டாண்டை சுத்த விட்டு பார்த்துட்டாங்க. கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் நாங்கள் பார்க்கலாமா? இதான் இந்த தன்னைக்கு தான் வந்து போலீஸ்காரங்க ஒரு சின்ன எங்களுக்கு நல்லது செஞ்சாங்களா கெட்டது செஞ்சாங்களா தெரியல, எல்லாரையும் உள்ள பஸ் ஸ்டாண்டு போய் தான் வரணுங்கிற மாரி கொண்டு வந்துட்டாங்க. எல்லாம் பஸ் ஸ்டாண்டு போய் கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வந்துட்டோம். உங்களுக்கும் லைவில் காட்டியிருக்கேன். கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. ஆ சென்னைனாலே டிராஃபிக்கு தான், டிராஃபிக்கு எல்லா நாளும் டிராஃபிக்கு. அது ஞாயிற்றுக்கிழமை சொல்லவா வேணும், பயங்கர டிராஃபிக்காக இருக்குது.